பேகுரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட எதிர்ப்பவர் அரசியல் விமர்சகர் திரு வாசுதேவன் அவர்கள். நான் வணக்கம்.
வணக்கம்.
நேற்றைய தினம் வந்து உச்சநீதிமன்றத்துல செந்தில் பாலாஜி அவர்களோட வழக்கு வந்து வந்தது. அதுல கடுமையான கண்டனங்கள் தெரிவித்த மாதிரியும், இந்த வழக்கு வந்து நீங்க நடத்தவே கூடாது, முடிக்கவே கூடாது அப்படிங்கிற இதுல இருக்கீங்களா, எண்ணத்துல இருக்கீங்களாங்கிற மாதிரி கேட்டதா நம்ம செய்திகள் பார்க்கிறோம். என்ன மாதிரியான கேள்விகள் வந்து செந்தில் பாலாஜி அவர்கள் வழக்குல உச்சநீதிமன்றம் வந்து கேட்டிருக்கு?
ரொம்பவே காட்டமான அப்சர்வேஷன்ஸ் எல்லாம் பண்ணிருக்கிறாங்க. இந்த அளவுக்கு அவங்க காட்டமா பேசுவாங்கங்கிறது நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா இன்னைக்கு இருக்கிற நீதித்துறை வந்து குற்றம் செய்தவர்களுக்கு ஒரு கிட்ஸ் கிளவ் ட்ரீட்மெண்ட் தான் கொடுக்குற மாதிரி நான் பாக்குறேன். பல விஷயங்கள்ல நடந்திருக்குது அது. ஏன்னா இன்னைக்கு பாருங்க, அவதூறு வழக்குல ராகுல் காந்திக்கு இது வரைக்கும் ஒன்றும் தண்டனையே கொடுக்கல அவங்க. அதே மாதிரி ரெட்டை இலை சின்னம் பத்தியான கேஸ்ல அவங்க வந்து வெளியில இன்னும் தீர்ப்பு கொண்டு வரவே இல்லை. பல விஷயங்கள் அந்த பெண்டிங்ல இருக்கு. அதுவும் அதை தவிரவும் senthil balaji case ஆகட்டும், துரைமுருகன் கேஸ் ஆகட்டும், இவங்க கேஸ் ஆகட்டும், பொன்முடி கேஸ் ஆகட்டும், இதெல்லாம் ரொம்ப விரைவான ஒரு தீர்ப்பு கொடுக்குற மாதிரியான ஒரு நிலைமையில இன்னைக்கு உச்ச நீதிமன்றமும் இல்லை, உயர் நீதிமன்றமும் இல்லை. ஆனா இந்த வழக்குல இவங்க இந்த மாதிரி ரொம்ப காட்டமா ஆன்சர் பண்ணிருக்காங்கிறது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா தான் இருக்கு. அவங்க என்ன சொல்றாங்க, உண்மையிலேயே உங்ககிட்ட ஒரு ரோடு மேப் இருக்கா? 2202 பேர் விட்னஸஸா நீங்க ஏன் ஆட் பண்ணீங்க? இந்த மாதிரி இவ்வளவு பேரை ஆட் பண்றதுனால உங்களுக்கு வந்து இந்த வழக்கினுடைய சீரியஸ்னஸை டைலூட் பண்றதுக்கான முயற்சி நடக்குதா? உங்களுடைய இன்டென்ஷன் என்ன? செந்தில் பாலாஜியினுடைய வாழ்நாளிலேயே நீங்க வந்து இந்த வழக்கை விசாரிக்க கூடாதுன்னு பாக்குறீங்களா? யாரை காப்பாற்ற முயற்சி பண்றீங்க? இப்ப பிரைம் அக்யூஸ்டு யாரு? செந்தில் பாலாஜி, அப்புறம் அவருடைய தம்பி, அவருடைய பிஏ, அவரோட கூட இருந்த மற்ற தரகர்கள். இதை தவிரவும் கவர்மெண்ட் அபிஷியல்ஸ் யாரெல்லாம் இருந்தாங்க, அந்த ரெக்ரூட்மெண்ட் கமிட்டியில யாரெல்லாம் உறுப்பினர்கள் இருந்தாங்க, மெம்பர்ஸ், அவங்க, அதாவது இந்த ஊழல்ல இந்த பண மோசடி விஷயத்துல, அதாவது பணம் வாங்கி வேலை போட்டு தரேன்னு சொன்ன இந்த விஷயத்துல எவ்வளவு பேர்கிட்ட பணம் வாங்கியிருக்காங்க, அந்த பணம் யாருக்கெல்லாம் போச்சு, அவங்க எல்லாருமே நீங்க அக்யூஸ்டா சேர்க்க வேண்டாமா? 2202 பேரை அக்யூஸ்டா சேர்த்ததுனால இந்த வழக்கை இவ்வளவு சீக்கிரமா முடிக்க முடியாதுங்கிறதுனால தான் நீங்க சேர்த்திருக்கீங்களா? அதே மாதிரி இவ்வளவு பேரை நீங்க வந்து விசாரணை எப்படி பண்ண போறீங்க? இவ்வளவு பேர் விசாரணை பண்ணணும்னு சொன்னா உங்களுக்கு எப்பேற்பட்ட ஒரு ரோடு மேப் வேணும். அதாவது என்ன வழிமுறையை நீங்க அடாப்ட் பண்ண போறீங்க? ஒண்ணுமே இல்லாம நீங்க இதை எப்படி கையில் எடுத்துருக்கீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. இவ்வளவு பேரையும் நாம வந்து விசாரணை பண்ணணும் அப்படின்னு சொன்னா ஒரு பெரிய கிரிக்கெட் ஸ்டேடியமே வேணும், கிரிக்கெட் ஸ்டேடியம் வேணும் அப்படிங்கிற அளவுக்கு அவர் பேசியிருக்கிறாருன்னா நீங்க பாருங்க. ஒரே ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன்.
இன்னைக்கு கேஸ் இது, இந்த கேஸ் வந்து ஒரு 10 வருஷம் ஆச்சு. 2018ல போட்ட கேஸ் இன்னைக்கு வந்து 2026, 8 வருஷத்துக்கு மேல ஆச்சு. ஆனா இன்னைக்கு வரைக்கும் நம்ம அடுத்த கிரவுண்ட் ஜீரோ, கிரவுண்ட் ஜீரோனா தெரியும் இல்லையா, தொடக்க புள்ளியிலே நம்ம இன்னைக்கு இருக்கோம். அதே மாதிரி 4 வருஷம் ஆச்சு எஃப்ஐஆர் போட்டு, சார்ஜ் ஷீட் போட்டு. சார்ஜ் ஷீட் எப்ப போட்டாங்க? 2021 மார்ச் 8ஆம் தேதி போட்டாங்க, by Chennai police central crime branch. இன்னைக்கு வரைக்கும் இது வந்து எந்த விதமான ப்ரோக்ரஸும் இல்லை. இவங்க என்ன பண்ணிட்டாங்க, செந்தில் பாலாஜிக்கு பணம் கொடுத்தது ஒரு 1000 2000 பேர் இருக்கட்டும், அவங்க பேர்லையும் வழக்க போட்டு அவங்களையும் அக்யூஸ்டு, அவங்களையும் குற்றவாளிகளாகவே இவர்கள் சித்தரிக்கிறார்கள். எதற்கு என்ன காரணம் அப்படின்னு சொன்னா செந்தில் பாலாஜியை காப்பாற்றிடலாம் அப்படின்ட்டு. ஒரே ஒரு சின்ன விஷயம் சொல்றேன். ஒரு மாசம் முன்னால ஒரு டிவியில இன்டர்வியூ கொடுக்குறாரு கார்த்தி சிதம்பரம். கார்த்தி சிதம்பரம்ங்கிறது சிவகங்கை எம்பி. ப சிதம்பரம் முன்னாள் சட்ட அமைச்சர், ஹோம் மத்திய உள்துறை அமைச்சர், நிதி அமைச்சருடைய பையன் அவர். அவர் ஒரு இன்டர்வியூல சொல்லும் போது குறிப்பு ஒரு மேட்டர்ல சொல்றாரு, உங்க மேல நிறைய நிறைய வழக்குகள் இருக்கு அப்படின்னுட்டு. என் மேல எவ்வளவு வழக்குகள் இருக்குன்னு சொன்னா என்னுடைய வாழ்நாளில் இந்த வழக்குகள் முடிவு பெறாது அப்படிங்கிறாரு. அப்போ நீங்க பாத்துக்கோங்க, ஒரு ஆள் அவரை மாதிரி எவ்வளவு பேர் நம்ம நாட்டுல இருப்பாங்க அப்படின்னுட்டு. அதே ஆட்டிடியூட தான் இந்த ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து செந்தில் பாலாஜி மேல எடுத்திருக்கு. செந்தில் பாலாஜியை காப்பாத்துறதுக்கு ஏன் டிஎம்கே இவ்வளவு துடிக்குது அப்படின்னா பல விஷயங்கள் இருக்கு. செந்தில் பாலாஜி வந்து நிறைய பணம் செலவு பண்ணக்கூடியவர். காவிரியில வெள்ளம் வந்தா எப்படி வெள்ளம் ஓடுமோ அந்த அளவுக்கு அவர் பணத்தை வாரி இறைக்கக்கூடியவர். ஒட்டுமொத்த கொங்கு பகுதியையும் டிஎம்கே தலைமையில காலடியில சமர்ப்பிக்கிறவர். ஓகே, கொங்கு பகுதியை பிரேக் பண்ணினா தான் எடப்பாடி பழனிசாமி அதிமுகவை உடைக்க முடியும், அவங்க திருப்பி மீண்டு ஏறாம பார்த்துக்க முடியும் அப்படிங்கறதுனால அவருக்கு அந்த பணியை கொடுத்திருக்கிறாங்க. அவரு ரொம்ப கரெக்டா பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. கண்ணா பின்னாடி பணம் செலவழிக்கக்கூடிய ஸ்ட்ராட்டஜி
அதான் ஏன்னா இந்த வழக்கே வந்து திமுக தரப்புல இருந்து போட்டதுதான். கோர்ட் வந்து கண்டிச்சனாலதான் பதவியை ரிமூவ் பண்ணாங்க திமுக தரப்புல இருந்து. இப்ப வந்து கோர்ட்டே சொல்லிட்டு வாழ்நாள் ஃபுல்லா முடிக்க மாட்டீங்களான்னு இந்த அளவுக்கு கெட்ட பேர் கொண்ட செந்தில் பாலாஜி அவர்களை கூடயே வச்சிருக்காங்க திமுக.
இல்ல. அது கரெக்ட். கரெக்ட். முதல்ல வந்து கோர்ட்ல முன்ன பின்ன முன்ன பின்ன போயிட்டு இருந்தது நம்ம எல்லாருமே பார்த்தோம். ஒவ்வொரு சமயமும் கோர்ட்ல ஒரு ஒரு பெஞ்சில கொடுக்குறாங்க. அதுதான் இன்னொரு மிகப்பெரிய ப்ராப்ளமா இருக்கு. அதுக்கப்புறமா அவங்க எல்லாத்தையும் பார்த்து கண்டு எஃப்ஐஆர் குவாஷ் பண்ணிட்டாங்களே. உயர்நீதிமன்றம் சென்னையில மெட்ராஸ் ஹைகோர்ட் வந்து எஃப்ஐஆர்ஸே அவங்க வந்து குவாஷ் பண்ணிட்டாங்க. எப்படி அவங்க குவாஷ் பண்ண முடியும்? அதுக்கப்புறம் அதுக்காக தான் இவங்க சொல்றாங்க, இந்த ஜெயமாலா பாக்சியும் சூரியகாந்த் என்ன சொல்றாங்க, இந்த அளவுக்கு அதாவது சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய நடவடிக்கையையும் குற்றம் சொல்லிட்டு, நல்ல வேளை சுப்ரீம் கோர்ட் உள்ளே வந்தது, நாங்க வந்து திருப்பி அந்த கேஸை எடுத்தோம், அதனாலதான் இந்த கேஸ் வந்து இன்னைக்கும் உயிரோட இருக்கு, அப்படி இல்லைன்னா இதை எங்க குழி தோண்டி புதைச்சிருப்பீங்க அப்படின்ட்டு அவர் சொல்றாரு. சோ இதனுடைய பரிமாணம் என்ன அப்படிங்கறத ஜஸ்ட் ஒரு சின்ன ஒரு 30 செகண்ட்ஸ் சொல்லிடுறேன். 2202 பேர்ல அக்யூஸ்டா சேர்த்துட்டீங்கல்ல, அதாவது பணம் கொடுத்தவர்கள் வேலை கிடைக்கும், அமைச்சர் இருக்கிறார், அமைச்சருடைய தம்பி தான் பணம் கேட்கிறாரு, அவருடைய தரகர் தான் கேட்கிறாரு, அவர்கிட்ட பணத்தை கொடுக்குறான்னு சொல்லி பணத்தை கொடுத்து ஏமாந்த 2202 பேர்ல 1000 பேருக்கு மேல நோட்டீஸ் கொடுக்கல சார். இன்னைக்கு வரைக்கும் சம்மன்ஸ் அனுப்பல. நீங்க எப்ப அனுப்ப போறீங்க? டிசம்பர் வரைக்கும் சம்மன்ஸ் அனுப்புறீங்கன்னு வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ப்ராசஸ் என்ன? செக்ஷன் 207 CRPC படி அவங்களுக்கு டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கொடுக்கணும். எல்லா டாக்குமெண்ட்ஸும் காப்பி பண்ணி சர்டிஃபை பண்ணி கொடுக்கணும். ஒரு ஆளுக்கு எவ்வளவு டாக்குமெண்ட் கொடுக்கணும் தெரியுமோ? 3270 டாக்குமெண்ட் கொடுக்கணும். 3270 டாக்குமெண்ட் ஒரு ஆளுக்கு நீங்க கொடுக்கணும்னு சொன்னா எவ்வளவு லட்ச டாக்குமெண்ட் நீங்க வந்து ப்ரிப்பேர் பண்ணணும், பிரதிகள் காப்பீஸ் நீங்க வந்து டெவலப் பண்ணணும் அப்படிங்கறத நீங்க பாருங்க. இதெல்லாம் வந்து நடக்கக்கூடிய காரியமா அப்படிங்கறத நம்ம பார்க்கணும். அதே மாதிரி இந்த இது இருக்கு இல்லையா, அந்த டிவைசஸ்ல இருந்து கொண்டு வந்த அந்த டிஜிட்டல் எவிடன்சஸ் இருக்கு பாருங்க. அதாவது செந்தில் பாலாஜி வீட்டுல அவருடைய அலுவலகத்துல செக்ரட்டரியேட்ல எல்லாம் போயிட்டு அவருடைய கம்ப்யூட்டர், அவருடைய மொபைல் போன் எல்லாம் எடுத்து குளோன் பண்ணி அந்த குளோன் டாக்குமெண்ட்ஸ் இருக்கு பாருங்க, அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் இவங்களுக்கு கொடுத்தாகணும். எல்லாத்தையும் அவங்க கேட்பாங்க. அதுக்கப்புறமா ட்ரையல் வரும், அதுக்கப்புறமா வந்து மேல்முறை இது வரும், கிராஸ் எக்ஸாமினேஷன் வரும், திருப்பி ரீ கிராஸ் எக்ஸாமினேஷன் வரும். இந்த மாதிரியே போயிட்டு இருந்தோம்னு சொன்னா எவ்வளவு வருஷம் ஆகும் அப்படிங்கிறத பிரிண்ட்னு ஒரு மேகசின் இருக்கு. அந்த பிரிண்ட் மேகசின் வந்து எல்லாருக்குமே தெரியும், உங்களுக்கும் தெரியும் நினைக்கிறேன். அது வந்து anti BJP, anti RSS. Okay, அது வந்து வெளிநாடுல இருந்து இயக்கப்படுகிற ஒரு இதுன்னு கூட சொல்றாங்க. சேகர் குப்தா கூட அதுல வந்து நிறைய வீடியோஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு இருப்பாரு. அந்த மேகசினே என்ன சொல்லுது, இந்த 2202 பேரை விசாரிச்சு செந்தில் பாலாஜி வழக்கு தீர்ப்பு கொடுக்கணும் அப்படின்னா 150 வருஷம் ஆகும் அப்படின்ட்டு. 150 இயர்ஸ். இதெல்லாம் நடக்கக்கூடிய சமாச்சாரமா அப்படின்னு அவங்க கேட்கறாங்க. அதைத்தான் அவங்க கேட்கறாங்க. இன்னைக்கு உச்ச நீதிமன்றத்துல யாரை காப்பாத்துறதுக்காக நீங்க பண்றீங்க, ஏன் இப்படி பண்றீங்க அப்படின்னுட்டு. சரி, இதனால ஒண்ணும் எல்லாமே பெரிய இது வர போறதா அப்படின்னா அப்புறம் அவங்க சொல்றாங்க பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் போடலாம் அப்படின்னு. அதாவது ஒரு தரப்புல சொல்றாங்க பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் போடலாம் அப்படின்னா பப்ளிக் ப்ராசிக்யூட்டரால ஒருத்தராலேயே நீங்க பண்ண முடியுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி எழுப்பிருக்கிறாங்க. இன்னொன்னு என்ன சொல்றாங்க, நம்ம பாட்சிங்கிறவர் வந்து போற போக்குல என்ன சொல்லிட்டு போறாரு, நீங்க 2202 பேரையும் இது பண்ண வேண்டாம், அதுல வந்து நீங்க வகைப்படுத்துறீங்க. அதாவது serious culpability, prime culpability, marginal culpability. இப்போ வந்து நான் வந்து 10,000 ரூபாய் கொடுத்துருக்கேன் சார், நீங்க வந்து 3 லட்சம் கொடுத்துருக்கீங்க. நான் 10,000 ரூபாய் தான் கொடுத்துருக்கேன்னு சொன்னா நான் வந்து மார்ஜினல். நீங்க வந்து அந்த வேலைக்கு 3 லட்சம் ரூபாய் கொடுத்துருக்கீங்கன்னு சொன்னா நீங்க பிரைம் கல்பபிலிட்டி இருக்கு உங்களுக்கு, அதாவது மிக அதிகமாக இன்வால்வ் ஆகியவர். இந்த மாதிரி நீங்க வகைப்படுத்திட்டு யாரு இதுல அக்யூஸ்ட் செந்தில் பாலாஜி, அவருடைய தம்பி, அவருடைய பிஏ, மற்ற தரகர்கள், அதிகாரிகள், அந்த தேர்வு ஆணையத்துல இருக்கிற அதிகாரிகள், உறுப்பினர்கள், இவங்க மட்டும்தான் அக்யூஸ்டு. அவங்கள மட்டும் நீங்க ஏன் போக்கஸ், இதைத்தானே நம்ம பண்ணிருக்கணும். ஆனா இவங்க என்ன பண்ணிட்டாங்க, கிரைம் பிரான்ச்காரங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, இந்த 2202 பேர் பணம் கொடுத்தவங்க மேலையும் அக்யூஸ்டு, நீங்க வந்து குற்றம் புரிந்திருக்கிறீர்கள், நீங்கள் குற்றவாளிகள்னு அவங்க மேல கேஸ் போட்டு அதையும் கிளப் பண்ணிட்டு, நான் என்ன சொல்றேன், செப்பரேட் பண்ணிடுங்க. 10 பேர் இருந்தா கூட போதும் சார், 10 சாட்சிகளை வச்சுட்டு கூட செந்தில் பாலாஜி நீங்க உள்ள தள்ளி இருக்க முடியும். ஆனா அதை ஏன் தள்ளலைன்னா அவங்களுக்கு வந்து அரசியல் காரணங்கள், டிஎம்கே அரசியல் காரணங்கள், செந்தில் பாலாஜி வெளியே தான் வச்சிருக்கணும் அப்படிங்கிற ஒரு நிர்பந்தம். அந்த அளவுக்கு செந்தில் பாலாஜிக்கு திமுக ஒரு மிகப்பெரிய செல்வாக்கு இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அதுக்கு அந்த ஜட்ஜி சொல்றாரு, பாரதி சொல்றாரு, நீங்க பேசாம இந்த மாதிரி செட் பண்ணிடுங்க, அதாவது குறைந்த பணம் கொடுத்தவர்கள், அதிக பணம் கொடுத்தவர்கள், குறைந்த கல்பபிலிட்டி தவறு செய்தவர்கள், அதிகம் தவறு செய்தவர்கள், இந்த மாதிரி நீங்க பண்ணிட்டு ஒரு வென் டயக்ராம் போட்டு கொடுங்க. வென் டயக்ராம்னா ஒண்ணும் இல்லை, it is statistical tool, round ரவுண்டா இருக்கும். செட் தியரியில வந்து எக்ஸ்பிளைன் பண்ணும்போது அதை சொல்லி கொடுப்பாங்க. அந்த மாதிரி அவங்க சொல்றாங்க. எதுக்கு மெட்ராஸ் ஹைகோர்ட் எதுக்கு சார் எஃப்ஐஆர் வந்து குவாஷ் பண்ணாங்க? எஃப்ஐஆர் குவாஷ் பண்றதுக்கு என்ன முகாந்திரம் இருந்தது அப்படிங்கிறது தெரியல. அதை இவங்க கொஸ்டின் பண்ணும்போது ஒரு வார்த்தை உபயோகம் பண்றாங்க அவங்க. என்ன தெரியுமா, ஃப்ரெண்ட்லி மேட்ச் அப்படிங்கிறாங்க. நீ அடிக்கிற மாதிரி ஆடி நான் வந்து பாலை திருப்பி விடுறேன் அப்படிங்கிற மாதிரி. அதாவது மெட்ராஸ் உயர் நீதிமன்றமும் தமிழக அரசு அல்லது பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்லியா மேட்ச் விளையாடிட்டு இருக்காங்க அப்படின்னு நான் கேட்கிறேன். நீங்க மட்டும் என்ன பண்றீங்க? சரி, இதே செந்தில் பாலாஜி கேஸ்ல உனக்கு மந்திரி பதவி வேணுமா சுதந்திரம் வேணுமா அப்படின்னு பதில் சொல்லுங்க, எஸ்ஆர்னோ சொல்லுங்க அப்படின்னு நீங்க கேட்டீங்க. எவ்வளவு டைம் கொடுத்தீங்க, கால அவகாசம் கொடுத்தீங்க? 4 மாசம் டைம். டிசம்பர் மாசம் நீங்க வந்து கேள்வி கேட்கறீங்க, எஸ்ஆர்னோ சொல்றதுக்கு எவ்வளவு டைம் ஆகும்? ஒரு நாள் டைம் ஆகுமா? ஒரு மணி நேரம் டைம் ஆகுமா?
4 மாசம், மார்ச் மாசத்துக்கு ஒத்தி வைத்தார்கள். என்ன அவசியம் அப்படின்னு நான் கேட்கிறேன். அப்போ நீங்க வந்து மெட்ராஸ் ஹைகோர்ட்டை வந்து ஃப்ரெண்ட்லி மேட்ச் பண்றாங்கன்னு நீங்க குற்றம் சாட்டுகிறீங்களே, நீங்க மட்டும் என்ன போய் கிழிச்சுட்டீங்க அப்படின்னு நான் கேட்கிறேன். உச்ச நீதிமன்றம் பண்றதும் தப்பு, உயர் நீதிமன்றம் பண்றதும் தப்பு. இதைத்தான் நாம என்ன சொல்றோம், இந்த மாதிரி அக்யூஸ் இவ்வளவு பேர் அக்யூஸா சேர்க்கறது இதெல்லாமே சிஸ்டம் மிஸ்மேனேஜ்மெண்ட். அதான் ரஜினிகாந்த் சொன்னதான் ஞாபகம் வரும் உங்களுக்கு. இந்த சிஸ்டமே சரியில்லை, மேல்முறையீடே இருக்கக்கூடாது. அதுக்கப்புறமா இடி என்ன சொல்றான், இடி வந்து நாங்க ஆல்ரெடி அந்த எங்களுடைய இந்த பிஎம்எல்ஏ வழக்கை நாங்க விசாரணை கம்ப்ளீட் பண்ணிட்டோம் அப்படின்னா, கம்ப்ளீட் பண்ணிட்டோம்னா உடனே உள்ள அரெஸ்ட் பண்ணி போட வேண்டியதானே, ஏன் போடல? அப்ப அவங்க சொல்றாங்க ப்ரெடிகேட் அஃபென்ஸ் இன்னும் பெண்டிங்ல இருக்குது. ப்ரெடிகேட் அஃபென்ஸ் என்னடா அப்படின்னா, போக்குவரத்து துறையில மினிஸ்டரா இருக்கும் போது ரொம்ப மிகப்பெரிய செல்வாக்கான ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் இன்னைக்கும் அமைச்சரா இருக்கிறாரு. அமைச்சரா இருக்கும் போது விட்னஸஸ் எல்லாம் முன்னால வர மாட்டேன்றாங்க. அந்த கேஸை முடிக்கிற வரைக்கும் நீங்க ஆக்ஷன் எடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் சொல்றது. அப்போ அவங்களையும் வேலை பண்ண விட மாட்டேன்றீங்க, இவங்களையும் வேலை பண்ண விட மாட்டேன்றீங்க. நான் உச்ச நீதிமன்றத்துக்கு ஒரு ஆர்டர் கொடுக்க முடியாதா? எங்க கவர்னருக்கு நீங்க ஆர்டர் கொடுக்குறீங்க, குடியரசு தலைவருக்கு நீங்க ஆர்டர் கொடுக்குறீங்க, 15 நாள்ல இதை முடிக்கணும், 30 நாள்ல அதை முடிக்கணும், 3 மாதத்துல நீங்க அதை திருப்பி அனுப்பணும்னா நீங்க வந்து ஆர்டர் கொடுக்குறீங்க. செந்தில் பாலாஜி வழக்குல உச்ச நீதிமன்றம் ஆணையிட முடியாதா சார்? குறிப்பா ஒரு 10 பேரை வச்சுக்கிட்டு, 10 விட்னஸஸ் வச்சுக்கிட்டு இந்த கேஸை முடிக்க முடியாதா? பாக்கியெல்லாம் அவங்க ஆட் ஆன் அப்படின்னு சொல்லி
உச்சநீதிமன்றம் இந்த கடுமையான, நீங்க சொன்ன மாதிரியே குற்றச்சாட்டு வச்சாலும் உச்சநீதிமன்றம் இப்ப கடுமையான கேள்விகள் கேட்டிருக்கு. இது செந்தில் பாலாஜி அவரோட அரசியல் வாழ்க்கைக்கு ஏதாவது பாதிப்பு உண்டாகுமா? இதோட செந்தில் பாலாஜி அவரோட அரசியல் வாழ்க்கை முடிவு பெறுமா?
சார். இப்போ இந்த அப்சர்வேஷன், அதாவது நேற்று சுப்ரீம் கோர்ட்ல நடந்த அப்சர்வேஷனை மட்டுமே வச்சு பார்த்தோம்னு சொன்னா, கண்டிப்பா இது தொடர்ந்தால் கண்டிப்பா இந்த வழக்கை சீக்கிரமா முடிக்கிறதுக்கான எல்லா முயற்சியும் பண்ணுவாங்க. எனக்கு என்ன தோன்றது, நான் சொன்ன மாதிரி அவங்க வந்து நீங்க இவ்வளவு பேருக்கு 1 லட்சம் 2 லட்சம் காப்பீஸ் அனுப்ப வேண்டாம், 2202 விட்னஸஸ் எல்லாம் வேண்டாம், 10-15 பிரைம் விட்னஸஸ் மட்டும் வச்சுக்கிட்டு நீங்க வேலை பாருங்க அப்படின்னு அவங்க சொல்லிட்டாங்கன்னு சொன்னா, அபிஷேக் மனு சிங்வி அடுத்ததா என்ன கோல்மால் பண்றதுக்கு முயற்சி பண்ணுவார் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஆனா ஆஸ் ஆஃப் now Senthil பாலாஜிக்கு திருப்பியும் மினிஸ்டர் ஆகிறதுக்கான சான்சஸ் ரொம்ப ரொம்ப கம்மி. அவர் வந்து ஓகே 2026ல கண்டிப்பா டிஎம்கே தோத்தே போயிடும். என்னதான் நீங்க செந்தில் பாலாஜியை வச்சு முழுக்க முழுக்க தமிழ்நாடே பாத்துக்கலாம்னு சொன்னாலும் கூட அவரால் வந்து இப்ப இருக்கிற ஆன்டி இன்கம்பன்சியை உடைக்க முடியாதுங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். நிறைய கருத்துக்கள் இப்ப வந்திருக்கு. டிஎம்கே வந்து பயங்கரமான இறங்கு முகத்துல இருக்கு, தோல்வி முகத்துல இருக்கு அப்படிங்கிறது நம்ம பாக்குறோம். ஆனா இந்த வழக்கு இதே மாதிரி தொடர்ந்ததுன்னு சொன்னா அவருக்கு அந்த பிரச்சனை அதிகமாகும். ஆனா அடுத்த சீட்டிங்ல இவங்க இந்த சூரியகாந்த் ஜோய்மலா பாக்சியே இருப்பாங்களா, இல்ல வேற யாராச்சும் இருப்பாங்களா, அவங்களை இன்ஃபுளுன்ஸ் பண்ற மாதிரி சில விஷயங்கள் இவங்க பண்ணுவாங்க. ஏன்னா எல்லா இடத்துலயும் இது நடந்துட்டு இருக்கு. ஜிஆர் சுவாமிநாதனை வந்து ஜிஆர் சுவாமிநாதன் சும்மா தேவையில்லாம நுழைக்கிறேன்னு நீங்க நினைச்சுக்க வேண்டாம். ஒரு ஜட்ஜு அவர் வந்து ஒரு குறிப்பிட்ட இனத்தை சேர்ந்தவர், மதத்தை சேர்ந்தவர் அப்படிங்கிறதுனாலேயே அவருடைய தீர்ப்புகள் எல்லாமே ஒரு பட்சமாக இருக்கும்னு இவங்க சொல்றாங்க பாத்தீங்களா. எப்படி இவங்க வந்து மெட்ராஸ் ஹைகோர்ட்டை உயர்நீதிமன்றத்தினுடைய ஒட்டுமொத்த இதையுமே தன்னுடைய கண்ட்ரோல்ல கொண்டு வரணும்னு பாக்குறாங்க பாத்தீங்களா. அதே மாதிரி சில ஜட்ஜஸ் அங்கேயும் இருக்கலாம், உச்ச நீதிமன்றத்திலையும் இருக்கலாம். அதனால அடுத்த முறை எந்த ஜட்ஜ் வராங்க, எந்த பெஞ்ச் போறாங்கிறத பொறுத்து தான் நம்ம சொல்ல முடியும். இன்னொன்னு முக்கியமா அவங்க பண்ண வேண்டியது, இதை ரெண்டுமே டிட்டாச் பண்ணிடணும். பிஎம்எல்ஏ கேஸை டிட்டாச் பண்ணிடணும், இதை டிட்டாச் பண்ணிடணும். பிஎம்எல்ஏ கேஸ்ல என்னன்னா ப்ராப்ளம் அப்படின்னா, அவர் வந்து பணமாற்றங்கள், அதாவது சட்டத்திற்கு புறம்பாக பணமாற்றம் செய்தது, அந்த பணம் அந்த தொகை எங்கிருந்து வந்தது அப்படிங்கிறத அவங்க விளக்கணும். அது இங்கிருந்துதான் வந்தது அப்படின்னு சொல்றதுக்கு அவசியம் இருக்கக்கூடாது. அவங்க விளக்குனா அது போதும் அப்படிங்கிற மாதிரி அவங்க இது ரெண்டையுமே டிட்டாச் பண்ணணும். ஒண்ணு பிஎம்எல்ஏ வழக்கையும் இந்த ப்ரெடிகேட் அஃபென்ஸையும் டிட்டாச் பண்ணணும். ரெண்டாவது, இந்த வழக்குல 2202 பேரை நீங்க விசாரிச்சுட்டு இருக்காதீங்க, 10-15 பேரை விசாரிச்சுட்டு நீங்க வந்து சட்டம் போட்டு முடியுங்க சொல்லிட்டு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கணும். அதுக்கும் ஒரு டைம் ஃப்ரேம் பிக்ஸ் பண்ணணும். நீங்க பாட்டுக்கு இன்னும் ஒரு 25 வருஷம் எதுக்கும் போக முடியாது. இன்னைக்கு நீதித்துறையில இந்த அளவுக்கான ஒரு உறுதிப்பாடு இருக்கு அப்படிங்கிறது எனக்கு டவுட்டா இருக்கு Karthik. I am very sorry to tell you. அதனாலதான் மக்களுக்கு இப்போ இந்த 2002 பேர்ல எவ்வளவு பேர் ஏமாந்து போயிருக்காங்க சார். அவங்களுக்கு எல்லாம் நியாயம் கிடைக்குமா இந்த ஜென்மத்துல அப்படிங்கிறது தெரியல. எவ்வளவோ வழக்குகள் அது மாதிரிதான் இருக்கு, நியாயம் கிடைக்கல. ஓகே, நியாயம் அநியாயம் எல்லாமே வந்து செல்வந்தர்களுக்கு ஒரு மாதிரி, செல்வம் இல்லாதவர்களுக்கு ஒரு மாதிரி அப்படிங்கிற மாதிரிதான் இருக்கு. நீதித்துறையில நீதி கிடைக்காது அப்படிங்கிறது நிறைய பேருடைய ஒரு இதுவா இருக்கு. இதுக்கு வந்து உயர் நீதிமன்றம் மட்டும் காரணம் இல்லை, உச்ச நீதிமன்றம் கூடவே காரணம். அரசை மட்டும் நீங்க குறை சொல்லிக்கிட்டு இருக்காதீங்கன்னு நான் கேட்கிறேன்.
டிஎன் கவுன்சில்கிட்ட உச்சநீதிமன்றம் வந்து இந்த பணத்தை, இந்த வேலை வாங்கி தர வேலையில யாரு செந்தில் பாலாஜிக்கு புரோக்கரேஜ் பண்ணாங்க அந்த லிஸ்ட்டை கொடுங்கன்னு உச்சநீதிமன்றம் கேட்டிருக்கு.
ஆமா,
ஒரு பக்கம்
அதுக்கு இவங்களோட தரப்புல இருந்து, டிஃபென்ஸ் தரப்புல இருந்து, அதாவது செந்தில் பாலாஜி தரப்புல இருந்து அவங்க சொல்லிருக்காங்க, அந்த கம்ப்ளீட் லிஸ்ட் நாங்க ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கோம் தரோம் அப்படின்ட்டு. எவ்வளவு வருஷம் ஆச்சு? 4 வருஷம் ஆச்சு. இன்னும் அந்த லிஸ்ட்டை ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
இது எப்ப முடியும் சொல்லுங்க? இதெல்லாம் தான் வந்து டைம் பாஸ். அதாவது ஃப்ரெண்ட்லி மேட்டர்ன்ட்டு இவங்க சொல்றாங்க இல்லையா?
தமிழக அரசும் வந்து உடந்தையா இருக்கா? திமுகவை தாண்டி தமிழக அரசும் வந்து இந்த டிலேல வந்து ஒரு காரணமா நம்ம சொல்ல முடியுமா?
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. டிஎம்கே நான் வந்து இந்த கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் கட்சி தலைமை ஆட்சி தலைமைங்கிறத நான் வந்து டிஃபரன்ஷியேட் பண்ணவே மாட்டேன். ரெண்டுமே ஒண்ணுதான். கட்சி ஆட்சிங்கிறது வேற, ஆட்சி இயல் அப்படிங்கிறது வேற, கட்சி தலைமைங்கிறது வேற. பல இடங்கள்ல நிர்வாகத்துல கட்சி தலையிடக்கூடாது. ஆனா இங்க அப்படி கிடையாது, எல்லாமே ஒண்ணுதான். கட்சிக்கும் ஆட்சிக்கும் எந்த விதமான டிஃபரன்ஸுமே இல்லாம இவங்க வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்கிறத நம்ம கண்கூடா பாக்குறோம். பல இடங்கள்ல நீங்க வந்து பாருங்க, சட்டம் ஒழுங்கு மட்டும் இல்ல, பல்வேறு சமாச்சாரங்கள்ல கட்சிகள் தான் உள்ள ஒண்ணு. நீங்க தமிழ்நாடு ஓரணி உங்களுடன் முதல்வர் உங்களுடன் ஸ்டாலின் எல்லாம் பாருங்க. நீங்க உங்களுடன் ஸ்டாலினுக்கு யார் வராங்க? ஏங்க நீங்க நிர்வாகிகள் 4 IAS ஆபீசர்ஸையும் நீங்க வந்து இன்சார்ஜா போட்டிருக்க, உங்களுடைய கொள்கை பரப்பு செயலாளராக போட்டிருக்கிறீங்க. உங்களுடன் ஸ்டாலின் தான் அந்த ஸ்டாலின் போட்டோ போட்டுட்டு வருது. ஸ்டாலின் நீங்க சொல்லணும், முதல்வர் அப்படின்னு தானே நீங்க சொல்லணும். ஆனா அங்க யாரு அதை முன்னின்று நடத்துறது? கட்சி தலைவர்கள், கட்சியினர் தான் வராங்க. நீங்க முதல்ல அதை புரிஞ்சுக்கீங்க. அதனாலதான் நான் திருப்பி திருப்பி சொல்றேன், கட்சிக்கும் ஆட்சிக்கும் வித்தியாசம் இருக்கணும் சார். அரசுங்கிறது வேற, கட்சிங்கிறது இன்னொன்னு. கட்சியை நீங்க கட்டுக்கோப்பா வைங்க, தேர்தல் வரைக்கும் விழிப்போட வச்சிருங்க. கருணாநிதி வந்து உடன்பிறப்பை லெட்டர் எழுதினா பாருங்க, அது மாதிரி எல்லாம் எழுதுங்க. தேர்தல் சமயத்துல நல்ல பிரச்சாரம் பண்ணுங்க, வெற்றி பெற்று திருப்பி ஆட்சிக்கு வாங்க. ஆட்சிக்கு வந்த பிறகும் கட்சியினருடைய தலையீடு இருக்கக்கூடாது. ஆனா இங்க அப்படி கிடையாது. டிஎம்கே பொறுத்த வரைக்கும் என்னைக்குமே கட்சியும் ஆட்சியும் ஒன்றுதான். கருணாநிதி பீரியட்லையும் கூட அப்படிதான் இருந்ததுங்கிறது நம்ம சொல்றோம். அதனாலதான் இங்க நீங்க கட்சி ஆட்சின்னு நீங்க பேசக்கூடாது, ரெண்டும் ஒண்ணுதான். கட்சி தலைமை ஆட்சி தலைமை ரெண்டுமே ஒன்னா இருக்கிறதுனால, அவங்களுடைய தலைமை குறுக்கீடுகள் இது இருக்கிறதுனாலதான் கட்சியினுடைய ஒத்துழைப்பும் இல்லை, ஆட்சியினுடைய ஒத்துழைப்பும் இல்லை. Thank you.